Hello friend, welcome to AJ land promoter. நம்ம இன்றைக்கி ஒரு வீட்டு மனை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் மருங்கூர். இந்த மருங்கூருக்கு நம்ம நாகர்கோவில் பஸ் ரூட் பார்த்தோம்னா நாகர்கோவில், கோட்டார், இடலாக்குடி, சுசீந்திரம், நல்லூர், மருங்கூர். நம்ம இப்போ பார்க்குறது அந்த சேல் கொண்டிருக்க வீட்டு மனை. அந்த வீட்டு மனை மருங்கூருக்கும் ராஜாவூருக்கும் மத்தியில் தான் அந்த வீட்டு மனை இருக்குது. ராஜாவூர் இந்த வீட்டு மனையிலேருந்து நம்ம ராஜாவூர் ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும். இந்த வீட்டு மனை மொத்தம் 5 சென்ட். இந்த வீட்டு மனைக்கு 24 அடி பாதை வசதி இருக்குது. இந்த வீட்டு மனை வந்து பஞ்சாயத்து அப்ரூவல் வீட்டு மனை. இந்த வீட்டு மனைக்கு லோன் சுலபமாக கிடைக்கும். நம்ம இப்போ பார்க்குறோம் அந்த வீட்டு மனையை. வீட்டு மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பக்கமும் மதில் சுவரும் ரெண்டு சைடும் ஃபென்சிங் பண்ணி அப்படி நல்லா சேஃப்டியாக கேட்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இந்த வீட்டு மனைக்குள்ளுக்க நாலஞ்சு தென்னை மரம்லாம் இருக்குது. ஒரு சின்ன கிணறு இருக்குது. தண்ணி வசதி நல்லா இருக்குது இந்த வீட்டு மனைக்கு. இது நம்ம ஒரு சின்ன ஒரு தோப்பாட்டு யூஸ் பண்ணலாம். இல்லை வீடோ இந்த மனையை வாங்கி நம்ம ஒரு வீடு வைக்கலாம். இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் இந்த வீட்டு மனையை வாங்கலாம். இந்த ராஜாவூர் அருகாமையில் வீட்டு மனை வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த வீட்டு மனையை வாங்கலாம். இந்த வீட்டு மனையோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 6.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம ஏதாவது விலை கொஞ்சம் பேசி கம்மி பண்ணலாம். இந்த 5 சென்ட்டில் உள்ள வீட்டு மனை உங்களுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு, வயல், தோப்பு வாங்க விற்கிறதுக்கு நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.